ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி அணில் இடியாப்ப மாவை பயன்படுத்தி எப்படி சாஃப்டாக பிசு பிசுன்னு இல்லாத இடியாப்பம் செய்யலான்னு பார்க்கலாங்க. நிறைய பேருக்கு இடியாப்பம் ரொம்ப பிசு பிசுன்னு இருக்குது, சாஃப்டாகவே இல்லை, வர வரன்னு இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வருங்க. பாருங்கள், அந்த அணில் இடியாப்ப மாவுலேருந்து நான் ஒரு கப் நல்லா பொங்க பொங்க மாவு எடுத்திருக்கேங்க. அழுத்தம் கொடுத்துலாம் அளக்கலைங்க, சும்மா லேசாக அப்படியே பொங்க பொங்க எடுத்திருக்கேன். இப்போ பக்கத்தில் பவுலில் அரை பவுல் தண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கோங்க. தண்ணி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். தண்ணியோட கொதிநிலை ரொம்ப முக்கியங்க. தண்ணி ஃபுல்லாக நல்லா ரோலிங் பாயில் ஆகணும். இந்த அளவுக்கு கொதிக்கவும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு அந்த இடியாப்ப மாவில் கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, டேஸ்ட்டுக்காக சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் கோகோனட் ஆயில் சேர்க்குறேங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்குறதுனால நல்லா சாஃப்டாகவும் பிசு பிசுப்பு இல்லாமலும் இருக்குங்க. நம்ம கொதிக்க வச்சுருக்கிற தண்ணியிலேருந்து ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேங்க. நான் எந்த கப்பில் பச்சரிசி மாவை அளந்தேனோ அதே கப்பில் தாங்க ஒரு கப் தண்ணி எடுத்திருக்கேன். வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே தான் தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்புறம் களி மாதிரி ஆயிரும். தண்ணியோட அளவு தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம மாவு மிக்ஸ் பண்ணுறச்ச நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணணுங்க. எல்லா மாவுலையும் நம்ம ஊற்றுற தண்ணி ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா பச்சரிசி மாவு தண்ணி இழுக்கிறது நமக்கு அவ்வளோவா தெரியாது. ஸோ நம்ம கரண்டியை வச்சு எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணுறோமோ அப்போ தான் நமக்கு தெரியுங்க. நம்ம அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணாமல் மேலோட்டமாக மிக்ஸ் பண்ணோம்னா நமக்கு தண்ணி தேவைப்படுதுன்னு நம்ம ஊற்றிக்கிட்டே தாங்க இருப்போம். ஸோ அதில் மட்டும் கவனமாக இருங்க. நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி பாருங்கள், நல்லா அந்த மாதிரி ஸ்டிக் வச்சு அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணால் தான் மாவு கரெக்டான பதத்துக்கு வரும். பாருங்கள், இப்போ பாருங்கள், நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. நான் எந்த அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். இதுதான் மெயின் டிப்பேவும். இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா தண்ணி வந்து க கரெக்டாகிட்டு நமக்கு நல்ல மாவு கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருங்க. ஸோ இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போ மாவு கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ மாவு மிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த க கரண்டில் இருக்கிற மாவெல்லாம் எடுத்து விட்டுருங்க. இப்போ ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே விட்டுருங்க. ரொம்ப மாவு சூடாக இருக்கும். ரெண்டு செகண்ட் அப்படியே விட்டுருங்க. இப்போ பாருங்கள், தண்ணியோட அளவு எனக்கு வந்து ஒரு கிளாஸ் ஆகிருக்குங்க. அதாவது ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவு தான் தண்ணி மிச்சம் இருக்குது. எந்த கப்பில் நீங்கள் அணில் இடியாப்ப மாவை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப் தண்ணி கரெக்டாக இருக்குங்க. ரெண்டு ஸ்பூன் மட்டும்தான் மிச்சமாக இருக்கும். நீங்கள் அ அழுத்தம் கொடுத்து எடுத்தீங்கன்னா ஒன்றே கால் கப்பு அளவுக்கு தண்ணி செலவாகும். நான் லேசாக அளந்திருக்கேன். பொங்க பொங்க லேசாக அளந்ததுனால எனக்கு ஒரு கிளாஸ் தண்ணி செலவாயிருக்குங்க. ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும்தான் தண்ணி மிச்சம் இருக்குது. இப்போ பாருங்கள், சூப்பராக கை பொறுக்கிற சூட்டில் வந்துருச்சு. இப்போ லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மாவும் பாருங்கள், ரொம்ப இறுகி போய் கெட்டியாலாம் இல்லைங்க, நல்லா கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. அதாவது கையில் லைட்டாக பிசு பிசுன்னு ஒட்டுற அளவுக்கு இருக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் கடினமாக இல்லாமல் ஈஸியாக மா இடியாப்பம் வந்து நம்மளால் பிழிய முடியும். பாருங்கள், கையிலலாம் உங்களுக்கு மாவு ஒட்டியிருக்கிறது அப்படியே தெரியும் வீடியோவில். இந்த அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஈஸியாக பிழிய முடியுங்க. நல்லா சாஃப்டான மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. மாவு இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கிறதுக்கு காரணமே நம்ம கொதிக்கிற தண்ணி ஊற்றிருக்கிறதுனால தாங்க. கொதிக்கிற தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணுற பட்சத்தில் மாவு வெந்துருங்க. இந்த மாதிரி வெந்த மாவில் நம்ம இடியாப்பம் செய்கிற பட்சத்தில் வர வரன்னு இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டே வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அதனால் நல்லா கொதிக்கிற தண்ணி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மாவை ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. நெக்ஸ்ட்டு இடியாப்பம் பிழிகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஊ பிழிய போகிற அந்த உலக்கில் வந்து நல்லா ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருங்க. நான் கோகோனட் ஆயில் தான் அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் நெய் கூட அப்ளை பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி நான் இன்றைக்கி இட்லி தட்டில் தாங்க இடியாப்பத்தை பிழிய போகிறேன். அதனால் இட்லி தட்டுலேயும் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிடுங்க. அந்த குழியில் மட்டும் இல்லை, அந்த இட்லி தட்டோட எல்லா பாகத்துலேயும் நல்ல ஆயிலை வந்து அப்ளை பண்ணிடுங்க. இடியாப்பம் பிழிகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ மாவு தேவையான அளவு மாவு எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிற இடியாப்ப அல்லாக்கு பாருங்கள், நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க. ஒரே டைம்லேயே நிறைய இடியாப்பம் பிழிய முடியும். நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. இப்போ முறுக்கு பிழிகிற உலக்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும், ரொம்ப ஸ்பேசியஸாகவே இருக்காது. எவ்ரி டைம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி மாவு வச்சு வச்சு பிழிய வேண்டியதாக இருக்கும். ஆனால் இதில் ஒரே டைம் நீங்கள் மாவு வச்சுட்டிங்கன்னா நல்ல இடியாப்பம் பிழியலாங்க. அந்த அளவுக்கு நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. போட்டு டைட்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ இடியாப்பம் பிழிய ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக சாஃப்டாக பிழிய வருது பாருங்கள். கொஞ்சம் கூட கஷ்டமே இருக்காதுங்க, கொஞ்சம் கூட கைவலி இல்லை. அஞ்சு வயசு குழந்தை கூட ஈஸியாக பிழிஞ்சிடலாம், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த இடத்துலையுமே அந்த இடியாப்பம் வந்து கட்டாகலை பாருங்கள். கரெக்டாக சூப்பராக வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு எந்த இடத்துலையுமே கட்டாகாமல் நூல் நூலாக வந்துச்சுனாவே நீங்கள் கரெக்டாக தண்ணி ஊற்றி அளவாக மிக்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தங்க. தண்ணியோட அளவு கூடிடுச்சுன்னா உங்களுக்கு சரியாக வராது, கட்டாயி கட்டாயி வரும். அதுவும் இல்லாமல் இடியாப்பம் வேக வைக்கிற போது இடியாப்பம் ரொம்ப சாப்பிட்றதுக்கு சொத சொதன்னு ஆயிருங்க. ஸோ தண்ணியோட அளவும் கொதிநிலையும் ரொம்ப முக்கியங்க. உலக்கில் மீதி ஒட்டியிருக்கும் பார்த்தீங்களா மாவை, அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பால்ஸ் பால்ஸாக உருட்டி வச்சுருங்க. இடியாப்பம் பிழிஞ்சாச்சு. இட்லி பாத்திரத்தில் தண்ணி இந்தளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தாங்க நீங்கள் அந்த இடியாப்பத்தட்டை உள்ளே தூக்கி வைக்கணும். இப்போ ஃபைவ் மினிட்ஸில் நல்லா வெந்துருங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நான் ஓப்பன் பண்ணிவிட்டேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டிக் அல்லது ஸ்பூன் வச்சு செக் பண்ணி பாருங்கள். ஸ்பூனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். மீடியம் டு ஹையில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிங்கனாவே போதுங்க, சூப்பராக வெந்துடும். இப்போ சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். தேங்காய் பால் கூட சர்வ் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி தேங்காய் பால் கூட சாப்பிட பிடிக்கலைன்னா நீங்கள் வெஜ் குருமா, சிக்கன் கிரேவி, சால்னா இந்த மாதிரி ஊற்றி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியும் சாப்பிட பிடிக்கலன்னா இன்னொரு மெத்தட் இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மெத்தடும். இப்போ இடியாப்பத்தை வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக ஆற வச்சுக்கோங்க. லைட்டாக ஆறவும் இந்த மாதிரி லைட்டில் உளுத்து விட்டுக்கோங்க கையை வச்சு. இப்போ இதே மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் காயவும் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து க கடுகும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சீரகம் நல்லா பொரிய விடுங்க. சீரகம் நல்லா பொரியவும் ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேங்க. ஒரு பச்சை மிளகாயும் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவு பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதுங்க. இடியாப்பம் சாப்பிட்டு வச்சு அங்கே அங்கே கடிப்படும் போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்குங்க. அதனால் லைட்டாக வதங்கினா போதும். இது கூடயே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூடயே அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்க்குறேங்க. நெக்ஸ்ட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ நம்ம இடியாப்பம் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ரொம்ப போட்டு கிளற வேணாம், நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ நான் இது கூடயே கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க. இப்போ கார்னிஷிங்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவிடலாங்க. அவ்வளோதான், நம்மளோட இடியாப்பம் புலாவ் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.